நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஏறெடுத்து பார்த்து நிறைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையேன்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வேதனையோடு இருக்கிற உங்களை பார்த்து லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் ஆண்டவர் சொல்லுகிறார் 13வது வார்த்தையிலே, பயப்படாதே, உன் வேண்டுதல் உனக்கு கேட்கப்பட்டது. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, தேவதூதன் சொல்லுகிறான், பயப்படாத சகரியாவே, நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கல, ரொம்ப வருஷமா எல்லாருக்கும் முன்னாடி தலை குனிஞ்சு தலை குனிஞ்சு நிக்கிற பாரு, அந்த காரியத்திற்கு நான் ஒரு ஆண்மகன், எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, எனக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது என்று சமுதாயத்திலே தலை காட்ட முடியாமல் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த குறிப்புக்கு, அந்த கேள்விக்கு நான் இன்றைக்கு பதிலை தருகிறேன். எப்படிப்பட்ட பதில் தெரியுமா? நீ என்ன வேண்டிக் கொண்டாயோ அந்த வேண்டுதலை நான் கேட்டு இன்னைக்கு நான் அற்புதங்களை செய்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். நீங்க என்னெல்லாம் கர்த்தர்ட்ட வேண்டிக் கொண்டு ரொம்ப வருஷமா ரொம்ப மாசமா நீங்க காத்து கொண்டிருக்கீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவுடைய வேண்டுதலை கேட்டு எப்படி ஒரு யோவான் ஸ்நானகனை கர்த்தர் கொடுத்தாரோ அதே போல உங்களுடைய வேண்டுதலை கேட்டு உங்களுக்கு தேவன் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அந்த காரியத்திலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா முடியும். இது சகரியாவுக்கும் பாருங்க, அவங்க எலிசபெத்துக்கும் வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. ஆனா கர்த்தர் பாருங்க ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பாருங்க. வருஷமானாலும் உங்களை தேடி வாய்ப்புகள் வரும், சான்சஸ் கர்த்தர் கொடுப்பார். உங்க வேலையில நிறைய சான்சஸ் வரும், உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய சான்சஸ் வரும், உங்களோட பினான்சியல் விஷயத்துல கர்த்தர் ஒரு பெரிய சான்சஸை கொடுப்பார். விசுவாசிங்க, நிச்சயமா சொல்றேன், சகரியாவுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்க பிசினஸுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார், உங்க குடும்பத்துக்கு நன்மை செய்வார், உங்க எதிர்கால வாழ்க்கைக்கு. ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா, எனக்கு திருமணமாகலையே, இன்னும் கர்த்தர் இந்த காரியத்துல ஒண்ணுமே வாய்க்கை செய்யலைன்னு உங்க விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஒரு சான்ஸ் வரும், கர்த்தர் அதை உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசத்தோடு காத்திருக்கும் பொழுது எப்படி சகரியா விசுவாசத்தோடு தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை அவன் செய்து கொண்டே இருந்தானோ, திடீரென்று அவன் எதிர்பாராத விதத்திலே தேவதூதன் அவன் தூபம் காட்டுகிற ஸ்தலத்துக்குள்ளாக வந்து இந்த வார்த்தையை சொன்னது போல கர்த்தர் தேவதூதனை அனுப்புவார், தேவனே இறங்கி வருவார். உங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்கு நிச்சயமாய் ஒரு பதில் உண்டு. அதனால சோர்ந்து போகாதீங்க. என் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறாரு, எனக்கு நிச்சயமான ஒரு பதில் உண்டு என்று சொல்லி இன்னைக்கு ஒரு சந்தோஷத்தோடு செல்லுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை விசுவாசத்தோடு ஏறிடுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு ஜெயம் கொடுக்கிற நாளாக கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக. God bless you.